வணக்கம். டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. எப்படி இருக்க போகிறது இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது இப்போ பார்க்கலாம். இன்னைக்கு சஷ்டி திதியும் இருக்குது, சப்தமி திதியும் இருக்குது. சஷ்டி திதி காலையில் முடிஞ்சிருது, அப்புறம் சப்தமி திதி வருது. இன்னைக்கு பல வகையில் நல்ல நாள். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் வெற்றி, உயர்வு, சந்தோஷம். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியம் வெற்றியை தரும். ஓம் ஓம் கருடனே போற்றி, கதிரே போற்றி, காசியபரே போற்றி. இந்த மந்திரம் சொல்லுங்க. சங்கடமா இருக்கிறப்போ அல்லது நல்லா இல்லாதப்போ திருப்பாவை அல்லது திருவெம்பாவை அல்லது திருப்பள்ளி எழுச்சி மாணிக்க வாசகர் அருளியது கோயிலில் இருந்து படிச்சு பாருங்க. சிவபெருமானை பற்றி மாணிக்க வாசகர் எழுதியதை படிக்கிறது நல்லது. சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் இருக்கிறது. எனவே வழிபாடு முக்கியம். நிதானம், அலட்டல் அதிகமாக இருக்கிறது, கவனம். அனுகூலமான எண் 3, தெற்கு, பச்சை. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, சுக்கிரனே போற்றி, சுந்தரனே போற்றி. இந்த மந்திரம் சொல்லணும். ஆண்டாள் அருளிய திருப்பாவை படிச்சு பார்க்கணும். இதெல்லாம் பண்ணுங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க, உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், கவனம், நிதானம், பொறுமை, வீண் பேச்சு, வீண் கவலை இருக்கிறது, பொறுமை. அனுகூலமான எண் 6, தெற்கு, பச்சை. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, சுக்கிரனே போற்றி, சுந்தரனே போற்றி. இந்த மந்திரம் சொல்லணும். ஆண்டாள் அருளிய திருப்பாவை படிச்சு பார்க்கணும். இதெல்லாம் பண்ணுங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க, உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக உள்ளது. நல்ல நாள், பிரமாதமான முன்னேற்றம். கல்லகரைங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, வெற்றி. அனுகூலமான எண் 3, 6, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. ஓம் ஓம் கருடனே போற்றி, கதிரே போற்றி, காசியபரே போற்றி. இந்த மந்திரம் சொல்லுங்க. சங்கடமா இருக்கிறப்போ அல்லது நல்லா இல்லாதப்போ திருப்பாவை அல்லது திருவெம்பாவை அல்லது திருப்பள்ளி எழுச்சி மாணிக்க வாசகர் அருளியது கோயிலில் இருந்து படிச்சு பாருங்க. சிவபெருமானை பற்றி மாணிக்க வாசகர் எழுதியதை படிக்கிறது நல்லது. சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம். பூரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, சுக்கிரனே போற்றி, சுந்தரனே போற்றி இந்த மந்திரம் சொல்லணும். ஆண்டாள் அருளிய திருப்பாவை படிச்சு பார்க்கணும். இதெல்லாம் பண்ணுங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க, உறுதி. விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுறது நல்லது. பூரத்துக்கும் வெள்ளிக்கிழமைக்கும் தலைவர் சுக்கிரன். மொத்தத்தில் இன்னைக்கு 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக இல்லை. பணிவு முக்கியம், நிதானம் முக்கியம். அனுகூலமான எண் 3, தெற்கு, பச்சை. கன்னிராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் நல்ல பிரமாதமான முன்னேற்றம், உயர்வு உண்டு, சந்தோஷம், பேச்சு சாமர்த்தியம் நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க. அனுகூலமான எண் 3, 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஓம் ஓம் கருடனே போற்றி, கதிரே போற்றி, காசியபரே போற்றி இந்த மந்திரம் சொல்லுங்க. சங்கடமா இருக்கிறப்போ அல்லது நல்லா இல்லாதப்போ திருப்பாவை அல்லது திருவெம்பாவை அல்லது திருப்பள்ளி எழுச்சி மாணிக்க வாசகர் அருளியது கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. சிவபெருமானை பற்றி மாணிக்க வாசகர் எழுதியதை படிக்கிறது நல்லது. சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. துலா ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், பிரமாதமான முன்னேற்றம், வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்லது. அனுகூலமான எண் 3, 6, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. ஓம் ஓம் கருடனே போற்றி, கதிரே போற்றி, காசியபரே போற்றி இந்த மந்திரம் சொல்லுங்க. சங்கடமா இருக்கிறப்போ அல்லது நல்லா இல்லாதப்போ திருப்பாவை அல்லது திருவெம்பாவை அல்லது திருப்பள்ளி எழுச்சி மாணிக்க வாசகர் அருளியது கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. சிவபெருமானை பற்றி மாணிக்க வாசகர் எழுதியதை படிக்கிறது நல்லது. சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம், ஜாக்கிரதை. வீண் செலவு, வீண் கவலை இருக்கிறது, பொறுமை. அனுகூலமான எண் 3, தெற்கு, பச்சை. காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, சுக்கிரனே போற்றி, சுந்தரனே போற்றி இந்த மந்திரம் சொல்லணும். ஆண்டாள் அருளிய திருப்பாவை படிச்சு பார்க்கணும். இதெல்லாம் பண்ணுங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க, உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர் உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதம். அனுகூலமான எண் 3, 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சூரியனுக்கு தீபம் காட்டுங்க, விநாயகருக்கு தீபம் காட்டுங்க. ஓம் பார்கவீஸ்வரரே போற்றி, பலராமனே போற்றி, பரசுராமனே போற்றி மந்திரம் சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி படிச்சு பாருங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க, நல்லது.
உங்க மேல இருக்கிற பொறாமை வைத்தெரிச்சல் இல்லாமற் போகும். நல்லது. மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி, உயர்வு, சந்தோஷம். வீண் கவலை இல்லை, நிம்மதி, வெற்றி, உயர்வு. உங்களுடைய விடாமுயற்சி ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சூரியனுக்கு தீபம் காட்டுங்க, விநாயகருக்கு தீபம் காட்டுங்க. ஓம் பார்கவீஸ்வரரே போற்றி, பலராமனே போற்றி, பரசுராமனே போற்றி மந்திரம் சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி படிச்சு பாருங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க, நல்லது. உங்க மேல இருக்கிற பொறாமை வைத்தெரிச்சல் இல்லாமற் போகும். நல்லது. கும்பராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது, முக்கிய முடியக்கூடாது, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, கவனம். மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது. 3 நட்சத்திரத்திற்கும் சதயம், புரட்டாதி, அவிட்டம். அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. சந்திராஷ்டமம். காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்மிளையே போற்றி, உத்தங்கரே போற்றி, உலுபியே போற்றி இந்த மந்திரம் சொல்லணும். ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படிச்சு பார்க்கணும். சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க. இன்னைக்கு நாள் நல்லா இல்லை, ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம், குலதெய்வ வழிபாடு முக்கியம். மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, உயர்வு உண்டு, சந்தோஷம், பிரமாதமான வாழ்க்கை, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வெற்றி, உயர்வு, நிம்மதி. அனுகூலமான எண் 7 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சூரியனுக்கு தீபம் காட்டுங்க, விநாயகருக்கு தீபம் காட்டுங்க. ஓம் பார்கவீஸ்வரரே போற்றி, பலராமனே போற்றி, பரசுராமனே போற்றி மந்திரம் சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி படிச்சு பாருங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க, நல்லது. உங்க மேல இருக்கிற பொறாமை வைத்தெரிச்சல் இல்லாமற் போகும். நல்லது. நேயர்களே, இன்று சப்தமி திதி இருக்கிறது. இன்றைக்கு 5 ராசிகளுக்கு சிறப்பாக இல்லை. சுக்கிர பகவானுடைய நிலையெல்லாம் அனுசரித்து தான் சொல்லியிருக்கோம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.